M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
ராஜ்யசபா எலெக்ஷன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள நான்கு வேட்பாளர்கள், ஒன்று மக்கள் நீதி மய்யம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
முதல்ல இந்த அணியில் அறிவிக்கப்பட்டிருக்க வேட்பாளர்களை எப்படி பார்க்குறீங்க?
எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். கமலுக்கு எம்பி பதவி கிடைத்திருப்பது என்னை பொறுத்தவரையில் மகிழ்ச்சி. ஒரு மாபெரும் கலைஞன், நியமன உறுப்பினராக அவர் ராஜ்யசபாவுக்கு போயிருக்கணும். மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் அதை பண்ணியிருக்கணும், அதை செய்யாமல் விட்டுட்டாங்க. இந்த கவர்மெண்ட்டில், மோடி கவர்மெண்ட்டில் பண்ண மாட்டாங்க. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு அசாத்தியமானது ஒரு ஆளுமை, கலை கலைத்துறை ஆளுமை. அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலி அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தான் நான் பார்க்குறேன். நான் மற்ற மூணு பேர் எதிர்பார்க்க, வில்சன் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. ஏன்னா அவர் நிறையா இன்னைக்கு திமுக இன்னைக்கு அவர் செட் ப்ராப்பர்ட்டியாகவே ஆயிட்டார். இன்னைக்கு அவர் நிறையா வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் வென்றும் கொடுக்கிறார்.
வென்று கொடுக்கிறார்.
கரெக்ட், வென்றும் கொடுக்கிறார். மத்திய அரசுக்கு எதிராக முக்கியமான வழக்குகள் எல்லாம். ஸோ அவர் இன்றியமை இன்னும் ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு அவர் எம்பியாக இருப்பது திமுகவுக்கு கண்டிப்பாக காலத்தின் கட்டாயம் தான். அவர் தேவை அவங்களுக்கு வந்து. ஏன்னா இந்த பிஜேபி கவர்மெண்ட்னா ஃபோர் இயர்ஸ் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறமா அவங்க தான் வருவாங்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்னும் பொழுது வில்சன் மாதிரி ஒருவர் திமுகவுக்கு கண்டிப்பாக தேவை. அவருடைய சட்ட போராட்டங்களுக்கு அவர் இன்றைக்கு ஒரு அச்சாணியாக இருந்து கொண்டிருக்கிறார். மற்ற ரெண்டு பேரில் வந்து சிவலிங்கம் பொலிட்டிக்கல் அப்பாயின்மெண்ட், சேலம் மாவட்டத்தில் எடப்பாடிக்கு எதிராக எவ்வளோ பேர் அங்கே வந்து வலுப்படுத்த முடியுமோ அவ்வளோ பேரையும் ஸ்டாலின் அவர்கள் வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார். சல்மா உண்மையிலே மகிழ்ச்சியான ஒரு நியமனம். ஒரு நல்ல கவிஞர், நல்ல எழுத்தாளர், ஒரு பெண்மணி. இன்னைக்கு நாடு முழுவதும் இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவம் சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றத்திலும் வெகுவாக குறைந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு இஸ்லாமியரை, அதுவும் ஒரு பெண்ணை, இஸ்லாமிய பெண்ணை மாநிலங்களவைக்கு திமுக அனுப்புவது என்பது பாராட்டுக்குரியது, மகிழ்ச்சியானது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நான் மனமாற பாராட்டுகிறேன். இது ரொம்ப எனக்கு இந்த நியமனம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, சல்மாவோட நியமனம். ஏன்னா அவங்க ஒரு ஒரு நல்லதொரு கவிஞர். அவர்கள் எழுதிய புத்தகங்கள்லாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. படித்தவர்கள், பண்பாளர்கள், சமூகத்தின் உயர் அந்தஸ்தில் இருப்பவர்களெல்லாம் சல்மாவோட ரசிகர்களாக, அவருடைய எழுத்துக்கு ரசிகர்களாக இருக்கிறார்கள். நல்லதொரு அறிவு ஜீவிதம். அவர் ஒரு பெண் இன்றைய காலகட்டத்தில் சல்மா அவர்கள் மாநிலங்களவைக்கு போவது, தமிழ்நாட்டின் சார்பாக போவது உண்மையிலே மகிழ்ச்சியாக, மனப்பூர்வமாக நான் சொல்லுகிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறது. திமுக மீது எனக்கு எவ்வளோ விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் வந்து அவர்கள் செய்யக்கூடிய நல்லதையும் நான் மனப்பூர்வமாக பாராட்ட வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
சல்மாவுடைய நியமனம் உண்மையிலேயே வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமிதம் தான். பெண், ஒரு பெண், நான் மறுபடியும் சொல்லுகிறேன், இன்னைக்கு நாடு முழுவதும் இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை பிஜேபி பெரிய அளவில் குறைத்திட்டது. கிட்டத்தட்ட ஜீ ஜீரோ. அவங்களுக்கு இன்னைக்கு லோக்சபா ராஜ்யசபாவில் ஒரு எம்பி கூட கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அவங்களோட எம்எல்ஏஸில் வந்து விரல் வெட்டி எண்ணக்கூடியவங்களை தவிர அவங்களுக்கு நாடு முழுவதும் இன்றைக்கி இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களில் பதினேழு மாநிலங்கள் ஆட்சியில் இருக்காங்க. பிஜேபி எம்எல்ஏஸ் ஆல்மோஸ்ட் நில் என்னை பொறுத்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மேபி எக்ஸப்ஷனில் ஒன் ஆர் டூ இருக்கலாம் வழியா நில், ஆல்மோஸ்ட் நில். ஒரு பிஜேபி முஸ்லீம் மந்திரி கூட இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். மேபி எக்ஸப்ஷன்ஸ் இருக்கலாம்.
இதை வந்து மற்ற கட்சிகளும் இன்னைக்கு பின்பற்ற ஆரம்பித்திருக்கின்றன. இஸ்லாமியர்களுக்கு வந்து மக்களவையிலும் சட்டமன்றங்களிலும் ராஜ்யசபா ரூட் வேற, சில மாநிலங்களில் மேலவை இருக்குது, அங்கே கூட அனுப்புகிறாங்களே ஒழிய டிக்கெட்டு கொடுத்து மக்கள் மன்றத்தில் நின்று வெற்றி பெற்று அனுப்பக்கூடிய அந்த அந்த லோக்சபா அண்ட் அசம்பிளிஸ் இருக்க ரெப்ரசன்டேஷன் கொடுக்கறது எல்லா கட்சியிலுமே குறைஞ்சிருக்கு இன்னைக்கு. அந்த ட்ரெண்டை பிஜேபி உருவாக்கிடுச்சு. இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை, லா மேக்கிங் சட்டத்தை ஏற்றக்கூடிய அந்த போக்கில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு, ஹிந்துத்துவ மதவெறி தலைவிரித்து ஆடுகிறது. இந்த பின்புலத்தில் பார்க்கும்பொழுது ஒரு இஸ்லாமிய பெண் அவர் மாநிலங்களவைக்கு எம்பியாக போவது, சட்டங்களை ஏற்றக்கூடிய இடத்துக்கு லா மேக்கராக போவது என்பது உண்மையிலேயே நான் மனப்பூர்வமாக சொல்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நான் மனமாற பாராட்டுகிறேன். சல்மாவுக்கு வாழ்த்துக்கள். தெளிவாக இது வந்து நான் வந்து செயற்கையாக சொல்லலை, உண்மையில மனப்பூர்வமாக நான் இதை சொல்கிறேன்.
ம்.
ஆகவே இந்த நாலு பேர் வந்து எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான். மூணு அவங்க ஒன்று political appointment, Wilson and Salma வந்து வேறு வழி இல்லை அவங்களுக்கு வந்து, I mean it's a good choice தான் எனக்கு தோணுது. கமல் வந்து அவங்க அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க.
ம்.
அதனால் இந்த நாலு பேரை பற்றி நாலு பேருமே சரியான கேண்டிடேட் தான் எனக்கு தோணுது. குறை சொல்வதற்கு இந்த நாலு வரியில் எவருக்கும் எதுவும் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது.
எதிரணியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அணியில தான் கொஞ்சம் சிக்கல் நிறைந்த பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்க முடியுது.
ம் இல்லை, அவங்க எடப்பாடியார் வந்து ஏடிஎம்கேல தான் கொடுக்க போறார். கூட்டணி கட்சிகளுக்கு இடம் கிடையாது. தேமுதிக கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. வாக்கு வங்கி ஒரு சதவீதத்துக்கு கீழே கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். பாமக உங்களுக்கு தெரியும், இப்போ அங்கே உள்ள நடந்துக்கிட்டு இருக்க அட்டு அடித்தடியில் வந்து யார்கிட்ட பேசுவார்? அன்புமணிகிட்ட பேசுவாரா, ராம்தாஸ்கிட்ட பேசுவாரா? ஆக்சுவலாக பாமக தன்னுடைய பார்கெனிங் பவரை இழந்துக்கிட்டு இருக்கு. அவங்க அடுத்த தேர்தலில் யாரோட கூட்டணி போனாலும் அவங்களுக்கு ஏடிஎம்கே தவிர ஒரு வழி கிடையாது. எங்கே போனாலும் அவங்களுக்கு தங்களுடைய அந்த பேரம் பேசக்கூடிய திறனை அவர்கள் இழந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இன்னொன்று, எந்த கூட்டணி கட்சிக்கும் அவர் கொடுக்க மாட்டார். அவர் சூடு போட்டுக்கிட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் பத்தொம்போதில் ஜி கே வாசன் அண்டு அன்புமணி, பத்தொம்போதில் அன்புமணி, ஜி கே வாசன் இப்போ இருபத்தொன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரையும் அவர் எம்பி ஆக்கி ஏடிஎம்கே லிஸ்ட்டில் தான் அனுப்புனாங்க. ரெண்டு பேருமே அவருக்கு எதிராக இன்றைக்கி திரும்பி நிற்கிறாங்க. அதனால் அவருக்கு யாருக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். இன்னொன்று, அவங்களுக்கு லோக்சபாவில் ஜீரோ, ராஜ்யசபாவில் நாலு இருக்குது. ரெண்டு போச்சுன்னா இன்னும் ரெண்டு வேணும். நாலு இருந்தால் தான் அவங்களுக்கு மரியாதை. அதனால் அவர் இழக்க விரும்ப மாட்டார். ஏடிஎம்கே கேண்டிடேட்ஸ் தான் வருவாங்க. யார் கேண்டிடேட்னு எனக்கு தெரியாது. எல்லாரும் ஆளாளுக்கு பிடிச்சதை ஒன்று மங்காத்தா விளையாட்டு விளையாடின்னு இருக்காங்க உள்ளே வெளியே. எனக்கு அதில் உண்மையிலே எனக்கு யார் கேண்டிடேட்னு எனக்கு தெரியாது. எல்லாமே வந்து தேசியங்களாக வதந்திகளாகத்தான் வந்து கொண்டிருக்கின்றன.
பிரேமலதாவுக்கு கொடுக்காத அரசியல் ரீதியா ஒரு விமர்சனத்தை எழுப்பாரு.
விமர்சனம் ஆயிரம் வருங்க. சி பால இதில் பாருங்க, இதெல்லாம் அரசியலை வாக்குறுதி கொடுத்துட்டான், ஏமாத்திட்டான், துரோகம் பண்ணிட்டான், முதுகில் குத்திட்டான், அங்கே குத்திட்டான், இங்கே குத்திட்டான்றலாம் அபத்தமான வாதங்கள்.
இல்ல, வாக்குறுதி கொடுத்திருக்காரு சார்.
அதாவது வந்து பாலிடிக்ஸ் ஆர்ட் ஆஃப் பாசிபிள்.
இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கன்றதை பொறுத்தது, உங்களுடைய உங்களுடைய தேவையை பொறுத்தது. பெரிய கட்சிகள் சிறிய கட்சிகளை நடத்துவது என்பது தேவையை பொறுத்தது. இதில் துரோகம் பண்ணிட்டான்றதெல்லாம் ரொம்ப அபத்தமான வாதம். I'm sorry.
Sir அன்னைக்கு இதை நம்பி தானே சார் அன்னைக்கு ஆதரவு கொடுத்தாங்க.
இல்லைங்க, நான் சொல்கிறேங்க இல்லைங்க, அவங்க பெரிய கட்சிகளோட கோணத்துலேருந்து நீங்கள் இந்த பிரச்சனையை பார்க்கணும். சிறிய கட்சிகளோட கோணத்துலேருந்து மட்டும்தான் பார்க்குறீங்க. இந்த வாக்குறுதி என்பது தனிப்பட்ட மனித உறவுகளில், குடும்பத்தில், புருஷன் பொண்டாட்டி சண்டையில், காதலர்கள் மத்தியில் கொடுக்குற வாக்குறுதி மாதிரியான வாக்குறுதி கிடையாது. இது ஹார்ட் பாலிடிக்ஸ். பாலிடிக்ஸ் என்னன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் இதை இந்த கேள்வியை கேட்க மாட்டீங்க. அப்படி கேட்டால் நான் ஒன்று சொல்கிறேன், ஜி கே வாசனுக்கு வந்து ஜீரோ எம்எல்ஏவே கிடையாது. அவர் எம் எம்பி ஆக்கி அனுப்புனா அவர் எங்கே போய் நின்னார்? பாமக பிஜேபியோட போய் நின்னார் இருபத்தி நாலில். அன்புமணிக்கு மொத்தமே அஞ்சு எம்எல்ஏ. அவரை எம்பி ஆக்கி அனுப்புனது பாட்டாளி அதிமுக. அவர் யாருக்கு எதிராக நின்னார்? அதிமுகவுக்கு எதிராக நின்னார். இது துரோகம் இல்லையா? நான் துரோகம் இல்லைன்னு தான் சொல்கிறேன். அதையும் அந்த மாதிரி தான் வாக்குறுதி கொடுத்தாரு, கொடுக்கலன்றலாம் அபத்தமான வாதங்கள். இது தேவையை பொறுத்தது. அந்த கட்சிகளோட கண்ணோட்டத்திலிருந்து தான் நாம் இதை பார்க்கணும். அதனால் இந்த துரோகம் என்ற கான்செப்டே அரசியல் கிடையாது. அப்படி பார்த்தா அரசியலே துரோகம் தான். நம்ம வச்சு கழுத்தறுக்கிறது தான் அரசியல்.
நியாய தர்மமே பேச முடியாது.
எந்த நியாய தர்மமும் கிடையாது. Everything is good in love and வார்னுவான். அதனால் இது ரொம்ப பெரிய வார்த்தை துரோகன்றதெல்லாம் ரொம்ப புளிச்சு போன வார்த்தை. ஆகவே அது என்னை பொறுத்தவரையில் அதுக்கு அர்த்தம் இல்லாத ஒரு வார்த்தை என்று தான் நான் பார்க்கிறேன்.
ம், ம். இல்ல, கட்சிக்குள்ளேயே ஏற்கனவே இந்த கட்சி பிளவுற்றது. ஓபிஎஸ் அவர்கள் வெளியேற காரணமாக இருந்தது இந்த எம்பி எலெக்ஷன் தான் சொன்னாங்க. ஆஹ் அவருடைய தர்மர் அப்படின்ற ஒருத்தருக்கு ஓபிஎஸ் வாங்கி கொடுத்திருந்தாரு.
கரெக்ட் கரெக்ட், நீங்கள் சொல்கிறது கரெக்ட். ம்,
அப்போ ஜெயக்குமார் அவர்கள் கொஞ்சம் பிரச்சனை பண்ணி அதுக்கு அதுல இருந்து தான் ஆரம்பிச்சதுன்னு சொன்னாங்க. இப்பவும் அது மாதிரி பெரிய சிக்கல்கள் இருக்கா?
இப்போ வராதுங்க. ஏன்னா இப்போ அவங்க வந்து இப்போ ஓபிஎஸ் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ஓரங்கட்டப்பட்டு விட்டார், உங்களுக்கு தெரியும். அவரை பற்றின செய்திகள் கூட எதுவும் வரதில்லை. அவர்கிட்ட அந்த வைத்திலிங்கம் அண்ட் மனோஜை தவிர யாருமே கிடையாது. அவங்க மூணு பேர் தான். பார்ட்டி உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நீங்கள் ஒத்துக்கிறீங்களோ ஒத்துக்கலையோ, அதிமுக எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதை புரிஞ்சுக்கோங்க. அறுபத்தி மூணு எம்எல்ஏ அவர் கையில் தான் இருக்காங்க. கிராஸ் ஓட்டிங் இருக்காது.
ம்.
பாம் பிஜேபி இருக்க நாலு எம்எல்ஏ அவர் சொல்கிற ஆளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதனால் எந்த விதமான குழப்பத்துக்கும் இடம் கிடையாது. அஞ்சாவது கேண்டிடேட்டை திமுக நினச்சா போடலாம். பட் அதில் நிறைய ரிஸ்க் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம்லாம் அதை ஜெயிச்செல்லாம் வந்துட முடியாது நீங்கள் வந்து. அதனால தான் வெறும் நாலு கேண்டிடேட்டோட திமுக நிறுத்திருக்கு. அஃப்கோர்ஸ் இன்னும் நாலு இருக்குது, நினச்சா அஞ்சாவது கேண்டிடேட்டை போடலாம். போட மாட்டாங்க. அது ரொம்ப ஆரோக்கியமற்ற அரசியலுக்கு வழிவகுக்கும். நான் அறிந்த மு க ஸ்டாலின் அவர்கள் இதுவரையில் அவர் ஒரு டீசெண்டான பாலிடிக்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஆயாராம் காயாராம்ன்ற அந்த விலை கொடுத்து எம்எல்ஏக்களை வாங்குற அரசியல்லாம் அவர் பண்ணலை. அதனால் நிச்சயமாக இந்த ஒரு அஞ்சாவது கேண்டிடேட்டை ஸ்டாலின் அவர்கள் போட மாட்டாருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.
ம்.
அதனால் அந்த நாலு இந்த ரெண்டு வேறு யாரும் நினச்சா கூட போட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பத்து எம்எல்ஏ முன்மொழியணும், பத்து எம்எல்ஏ வழிமொழியணும். வேறு யாருக்கும் அந்த ஸ்ட்ரென்த்து கிடையாது. ஸோ ஆஸ் யூஷுவலாக கடந்த பல ஆண்டுகளாக நடப்பது போல் தேர்தல் இல்லாமல் தான் இந்த தே வாக்குப்பதிவு இல்லாமல் இவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று தான் நான் பார்க்கிறேன்.
இப்போ தேமுதிக கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் அவங்க கூட்டணிக்கு வர மாட்டாங்களா சார்? அது
நான் அவங்கள எங்கே போவாங்க? இப்படி பாருங்கள், அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வழியே இல்லை. ஏடிஎம்கே விட டிஎம்கே ஹவுஸ்ஃபுல் சார். டிஎம்கே இவங்க போக முடியாது.
ம்.
ஏடிஎம்கே விட்டா அவங்களுக்கு வேற வழி கிடையாது. சாய்ஸ் என்ன அவங்களுக்கு?
விஜய்?
அது இன்னொரு மக்கள் நல கூட்டணியாக மாறும்.
ம்.
ஜெயிக்கிற கூட்டணினா இந்த ரெண்டு கூட்டணி, அதை புரிஞ்சுக்கோங்க. ஒன்று அண்ணா திமுக கூட்டணி, இல்லை திமுக கூட்டணி. விஜய் கிட்ட போகலாம், சீமான் கிட்ட போகலாம், தனியாக கூட போகலாம். மூணு ஆப்ஷன் இருக்குது அவங்களுக்கு. இந்த ரெண்டை தவிர மொத்தம் அஞ்சு ஆப்ஷன் அவங்களுக்குலாம். அண்ணா திமுக கூட்டணி, திமுக கூட்டணி, விஜய், சீமான், தனியாக ஒன்று ஆரம்பிக்கிறது.
ம். ம்.
இந்த முதல் ரெண்டு தான் சாய்ஸு, மற்ற மூணு டசன்ட் மேக் சென்ஸ்.
ம்.
அவங்களுக்கு என்ன ஆப்ஷன் நான் கேட்குறேன். நீங்கள் மிரட்ட முடியாது பெரிய கட்சிகளை, ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஷ்ரூடுங்க, ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேருமே.
இல்ல, இப்போ இருக்க சூழ்நிலைக்கு தேமுதிகவுக்கு அதிமுக அதிக தேவையாக இருக்கிறது, அல்லது அதிமுகவுக்கு தேமுதிக அதிக தேவை?
தேமுதிகவுக்கு தான் அதிமுக அதிகமாக தேவையாக இருக்கிறது. தேமுதிகவோட வாக்கு வங்கி நீங்கள் எதை விருதுநகரை மட்டும் வச்சு எடை போடாதீங்க. அதை தவிர அதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. பாமகவுக்கு இருக்குது. தேமுதிக வாக்கு வங்கி என்பது ரொம்ப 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 மினிஸ்கியூலுங்க. அது என்னங்க இதில் என்னங்க சந்தேகம் உங்களுக்கு?
பாமகவை விட கீழே தான் இருக்கு தேமுதிக.
பாமக அஞ்சு பர்சன்ட் இருக்குங்க, தேமுதிக ஒன்றுமே கிடையாதுங்க.
ம்.
ஏங்க இருபத்தொன்னுல அவங்க கதை என்னங்க? ரெண்டு பேரும் சேர்த்துக்கலங்க. ஆகவே தேமுதிகவுக்கு தான் அதிமுக தேவை. அதிமுகவுக்கு தேமுதிக வந்தாலும் சரி வராட்டியும் பரவாயில்ல. இன்னொன்றுங்க, அசம்பிளி எலெக்ஷன் நெருங்கும் போது இந்த குட்டி கட்சிகள்லாம், சிறிய கட்சிகள், வளரும் கட்சிகள் ஏதாவது ஒரு பக்கம் போய் வண்டியில் ஏறிடுவாங்க.
ம்.
ஏன்னா அங்கே கிடைக்கக்கூடிய பலன்கள் தனியாக நின்னாலோ அல்லது விஜய் மாதிரி புது பிளேயர்ஸ் கிட்ட போனாலோ ஒன்றுமே கிடைக்காது. Very simple. நீங்கள் நானும் பேசுகிற அரசியல் உண்மையான அரசியல் இல்லை.
ம், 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 ம்.
இந்த திரைச்சீலைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் இருக்குல்ல, அது வேற.
இன்னொன்னு அன்புமணிக்கு கொடுத்ததும் கடந்த காலத்துல அதிமுகக்குள்ள ஒரு விமர்சனத்தை கிளப்புச்சு.
அது பழைய கதை அது. அப்போ அவங்க நம்பி கொடுத்தாங்க பத்தொம்போதில்.
ம்.
அவர் அந்த பக்கம் போய் நின்னார்லங்க. இன்னொன்றுங்க, இருபத்தி நாலுல அன்புமணி செய்தது மிகப்பெரிய துரோகங்க. ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் பேசுனாங்க. அலையன்ஸ் ஆல்மோஸ்ட் ஃபினிஷ்டு, கிட்டத்தட்ட அவங்க ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. அவங்க பாமக பாலு அப்போ பேசுனதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுதுங்க. மனசாட்சி இருந்தால் தொட்டு பேசட்டும் பாமக நண்பர்கள். காலைல ஏழு மணிக்கு இன்றைக்கி ராமதாஸ் சொன்னது உண்மை. காலைல ஏழு மணி பாரத் மாதா கி ஜெயன் வீட்டு வாசல் வந்து கத்தின்னு கிடக்க உண்மைங்க அது. அது எப்பேற்பட்ட ஒரு, நான் துரோகன்றது கூட பெரிய வார்த்தைங்க. நான் அதுக்குள்ளே போகல, நான் அந்த மாதிரி சென்டிமெண்ட்லாம் பார்க்க விரும்பல அரசியலை. Strategic blunder in their own interest. அவங்க கொஞ்சம் அவர் சுதாரித்து அன்புமணி தைரியமாக அந்த அலையன்ஸ் போயிருந்தாருன்னா இன்றைக்கி மூணு எம்பி அவங்க கையில். மோடிக்கு ஜெயிக்கிறவங்கள தான் பிடிக்கும். கோட்டை விட்டு நிற்கிறாங்கல்ல. மூணு எம்பி உங்கள் கையில் இருந்தால் சிபிஐ வராது.
அப்படி ஒரு கணக்கு இருக்கோ?
உண்மைங்க. அதுவும் மோடி இப்போ த்ரீ பாயிண்ட் ஜீரோ மெஜாரிட்டி கிடையாது, முப்பத்தி ரெண்டு சீட்டு துண்டு விழுது. மூணு எம்பி உங்கள் கையில் இருந்ததுன்னா சிபிஐ உங்கள் வீட்டுக்கு வராது.
ம்.
நீங்களே உங்கள் தலையில் மண் அள்ளி போட்டுக்கிட்டீங்க. அதுதான் அனுபவம் ராம்தாஸுக்கு தெரியுது. தமிழ்நாட்டில் சைபருங்க பிஜேபி. ஒரு தெருவில் இருக்க லேம்ப் போஸ்ட்டை கேட்டால் கூட ஆன்டி பிஜேபி பேசும். இந்த நேரத்தில் போய் கூட்டணி சேர்றீங்களேன்னு அவர் சொன்னார்.
கேட்கல,
ம். கட்சிக்குள் சலசலப்பு இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரிச்சு கொடுத்துருவாரா?
பிரித்து கொடுத்துருவார். கட்சிக்குள்ளே பெரிய சலசலப்பு இருக்காதுன்னு தான் நான் நம்புகிறேன்.
ம்.
சார் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது சார், சலசலப்பு இருந்தாலும் எங்கே சார் போவாங்க? சலசலப்பாளர்களுக்கு போக்கிடம் எங்கே? அதை கேளுங்க. சலசலப்பை உண்டாக்கலாம், சரி எங்கே போவ? ஓபிஎஸ் வலுவாக இருந்தால் நீ அங்கே போகலாம். வலுவா இல்லை அவர், தனி மரம் தோப்பாவாது. இல்லை சீட்டு கேட்குற நாலு பேர், எவ்வளோ பேர் சீட்டு கேட்பாங்க?
ம்.
நான் கேட்குறேன், ஒரு பத்து பேர் கேட்பானா? கேட்பாங்களா? பத்து பேர் கேட்பாங்களா?
கேட்பாங்க.
ஆ, அந்த பத்து பேரில் ரொம்ப ஆக்ரோஷமாக கேட்குறவங்க ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்களா? அந்த அஞ்சாறு பேருக்கு சீட்டு கிடைக்கலன்னா என்ன பண்ணுவாங்க? அந்த அஞ்சாறு பேரில் ஒருத்தரையாவது இவர் அக்காமடேட் பண்ணிப்பார். ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் அவங்க எங்கே போவாங்க? அதை சொல்லுங்கள் நீங்கள்.
அட்ஜஸ்ட் பண்ணியிருந்துதான் ஆகணும்.
அதுதான் அது எலெக்ஷன் பத்து மாதத்தில் வருது.
ம்.
இந்த விவகாரம் மாநிலங்களவை விவகாரம் அதிமுகவுக்குள் பெரிய சலசலப்பு எதுவும் ஏற்படுத்தாது. அதிமுக கேண்டிடேட்ஸை மட்டும்தான் எடப்பாடி போட போகிறார். மன வருத்தங்கள் சிலருக்கு இருக்கலாம், ஆனால் அவர்கள் அதை வெளியில் சொல்ல மாட்டார்கள். எடப்பாடி லீடர்ஷிப்பை அவங்க சேலஞ்ச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு ஆப்ஷன் இல்லை, தேர்தல்கள் நெருங்கிக்கிட்டு இருக்குது. அதனால் இது ஒன்றும் பெரிய இஷ்யூவாக மாறாதுன்னு தான் எனக்கு தோணுது.
ம். புகழேந்தி அவர்கள் போய் ஒரு கேஸ் போட்டிருக்காரு.
புகழேந்தி என்னுடைய நண்பர், அதுக்கு மேலே நான் அவரை பற்றி பேசுறது எதுவும் வந்து சொல்கிறதுக்கு விரும்பலை.
ம்.
இது அதாவது காற்று எந்த திசையில் அடிக்குதுன்றதை புகழேந்தி புரிந்து கொள்ள மறுக்கிறார்.
ம்.
அவர் தன்னுடைய இருப்பை வெளிக்காட்டுவதற்காக இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்காரு. இதெல்லாம் எந்த பாதிப்பையும்
இல்ல, அவரு இன்னும் மறுபடியும் மறுபடியும் ஒரு வாதம் வைக்கிறார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் முழுமையாக அங்கீகரிக்கப்படலன்ற.
ஏங்க இது வந்துங்க பொலிட்டிக்கல் இஷ்யூங்க, இது லீகல் இஷ்யூ இல்லைங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. பொலிட்டிக்கல் இஷ்யூக்கு பொலிட்டிக்கல் சொல்யூஷன் தான் தேடணும், லீகல் சொல்யூஷன் தேடக்கூடாது. ஓபிஎஸ் பண்ண தப்பு அதுதானங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலையில் நீக்கணும்னா கோர்ட்டுக்கு மேலே கீழே கோர்ட்டுக்கு நூறு தடவை இறங்கி ஏறினார்.
ம்.
மக்கள்கிட்ட போயிருக்கணும் அவர். திமுகலேருந்து எம்ஜிஆர் வெளியில் தூக்கி போட்டப்ப நான் தான் திமுகன்னு அவர் சொல்லலை, அவர் அண்ணா திமுக கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிட்டார். ஓபிஎஸ் அன்னைக்கு வெளியில் வந்து தனி கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு அக்ரெசிவாக போய் தேர்தலில் நின்று ஓட்டை உடச்சிருந்தான்னா இன்னைக்கு மோடி கிட்ட அவருக்கு ஒரு மரியாதை இருந்திருக்கும். ஓபிஎஸ் கட்சியும் அண்ணா திமுகவும் கூட்டணி வச்சிருப்பாங்க. சரத்பவாரும் காங்கிரஸும் வச்ச மாதிரி, மம்தா பானர்ஜியும் காங்கிரஸும் வச்ச மாதிரி. அவர் பண்ண தப்பு பொலிட்டிக்கல் இஷ்யூக்கு ஜுடிஷியல் சொல்யூஷனை தேடி போனார். இது அரசியல் பிரச்சனை. கோர்ட்டுக்கு எத்தனை கோர்ட்டுக்கு போனாலும் உனக்கு தீர்வு கிடைக்காது. புகழேந்திக்கு எங்கே போனாலும் எந்த கோர்ட்டுக்கு போனாலும் புகழேந்திக்கு நீதி கிடைக்காது. இது பொலிட்டிக்கல் இஷ்யூ, அதை புரிஞ்சுக்கோங்க.
ம். ம், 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 ம்.
இது நான் சொல்வது அடிப்படை அரசியல் அறிவுள்ளவர்களுக்கு புரியும்.
இந்த மாநிலங்களவை தேர்தலை மையப்படுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்த எலெக்ஷன்ல கூட்டணிக்கு வராதா? இதை பேஸ் பண்ணி, ஏன்னா இதுல கொடுக்கிற முக்கியம்
இதில் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, நம்மளை விட அவங்களுக்கு நல்லா தெரியும்.
அது அவங்களுக்கே தெரியும். ஓகே, அன்புமணியும் எதிர்பார்த்து காத்திருக்கவில்லை.
அவருக்கு எல்லாம் முதல்ல தெரிஞ்சிருக்கும் இந்த தடவை ஒன்றும் கிடைக்காதுன்னு.
ம்.
கட்சிக்குள்ளேயே அவர் தான் பொறுப்பை காப்பாற்றிக்க முடியல. இதில் அதிமுகவில் போய் எங்கே இந்த எம்பி பதவி வாங்குறது? கட்சியிலேயே அவர் பதவி ஆட்டம் காணும். ஏன் இன்றைய டெவலப்மெண்ட் அவருக்கு எவ்வளோ பெரிய ஒரு பின்னடைவுங்க. சொந்த அப்பா கண்ணீர் விட்டு அழுகிறார், எண்பத்தேழு வயது முதியவர் அழுகிறார். இதெல்லாம் மக்கள் மத்தியில் வந்து எடுபடாதுன்னு நினைக்கிறீங்களா?
அதுக்குள்ளே கூட போக வேணாம். நான் கேட்குறது பொலிட்டிக்கலாக பேசுங்க. கட்சியை கொண்டு போய் பிஜேபி கிட்ட நீங்கள் அடகு வச்சிருக்கீங்க. அதை தானே அவர் சொல்கிறாரு, மறைமுகமாக சொல்கிறது அதுதானே. நான் வேணாம் வேணான்னா அவர் கேட்கல, போனார். வக்ஃபு சட்டத்தில் போட்டு போடுன்னா அவர் போடாமல் போனார். இதெல்லாம் கீழே எதிரொலிக்காதா?
ம், ம்.
அதனால் இது வந்து அவருக்கு ஏடிஎம்கேவோட அவங்க பார்கெனிங் பவரை குறைக்கும்.
கமல்ஹாசன் அவர்களுக்கு கொடுத்தது பாராட்டத்தகுந்ததாக பலரால் உங்க, உங்கள் உட்பட ப-
நானும் பாராட்டுறேங்க, ஒரு மாபெரும் கலைஞனுக்கு கிடைத்த கௌரவங்க அது, அவ்வளோதான்.
ஆனா அவர் அரசியலுக்கு வந்த விதம், அவர் முன்பு பேசியது
ஏங்க இதெல்லாம் ரொம்பலாம் நீங்கள் நோண்டி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எவனுமே தப்ப முடியாதுங்க. இது இதெல்லாம் ரொம்ப அபத்தமான பார்வைங்க.
இல்ல, இது இதற்காக தான் கமல்ஹாசன் வந்தாரா?
இன்னொன்று, இந்த சினிமா கலைஞர்கள்லாம் பார்லிமெண்ட்டுக்குள்ளே போய் ஒன்றும் கிழிக்கல யாருமே. அது அந்த காலத்தில் திலீப் குமார்லேருந்து இன்றைக்கி ஹேமமாலினி போயிருக்காங்க லோக்சபாலேருந்து, ஒன்று மேலே ரேகான்னு ஒருத்தர் போனாங்க ராஜ்யசபாவுக்கு, அவங்க போனதே கிடையாது. சுனில் கவாஸ்கர், சச்சின் டெண்டுல்கர் இவங்கெல்லாம் என்ன கிழிச்சாங்க?
இல்ல அதுதான் சார் கமல்ஹாசன்
இளையராஜா போனார், என்ன பேசினார் அவர்?
இல்ல கமல்ஹாசன் போறது கட்சி தலைவரா போறாரு.
இருக்கட்டுங்க, நான் என்ன சொல்கிறேன், அவர் ஒரு கலைஞனாக நான் பார்க்குறேன். ஒரு கட்சியாக இது வந்து திமுக முடிவு செய்துங்க. திமுக வந்து நாங்கள் அவர் அனுப்புகிறோன்னா அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இதுக்கு மேலே திமுகவை கேள்வி கேட்குறதும் அவர்
இல்ல திமுக கேள்வி கேட்கல, கமல்ஹாசனுடைய ஸ்டேச்சருக்கு அவர் வந்து முதலமைச்சராக தன்னை முன்னிறுத்தி கொண்டு அரசியலுக்கு வந்தார்.
ஏங்க இதெல்லாம் வந்து குறை காண்றதை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா குறை கண்டுக்கிட்டே இருக்கலாங்க. உங்களுக்கு கமலை குறை சொல்லி இப்போ அவர் ராஜ்யசபாவுக்கு போனது சார் எவனுக்கும் இல்லை இல்லை இது அக்கறையில் கேட்கல, அக்கறைன்ற பேரில் வரக்கூடிய அழுக்கு மனம் தான் இந்த வார்த்தைகளை பேசும்.
இல்ல குறை சொல்ல சார், அக்கறையில கேட்கறாங்கல்ல சில பேரு. கமல்ஹாசனா நாங்க பெரிய லெவல்ல கற்பனை பண்ணோமே.
கமல் என்ற மாபெரும் கலைஞன் ஒரு எம்பி ஆவது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த கௌரவம், கலைஞனுக்கு கலைஞனுக்கு கிடைத்த கௌரவம். கமலோட அரசியல் மேலே எனக்கு ஒன்றும் பெரிய மரியாதை கிடையாது. பட் ஒரு கலைஞனா அவன் ராஜ்யசபாவுக்கு அவர் போவதை நான் விரும்புகிறேன், மதிக்கிறேன். அவர் ஒன்றும் இன்னொன்று, இந்த நடிகர்கள்லாம் பெருசாக வந்து கட்சி சார்பாக போனாலும் நியமன உறுப்பினராக போனாலும் இவங்கெல்லாம் ஒன்றுமே பண்ணுறது கிடையாதுங்க. சும்மா அது வந்து ஒரு அலங்கார பதவி, அது அவ்வளோ பேசவே இவங்களுக்கெல்லாம் நேரம் கிடைக்காதுங்க. இண்டிவிஜுவல் உறுப்பினர்களுக்கு பேசக்கூட நேரம் கிடைக்காது. அதனால் இதை ஒரு பெரிய இஷ்யூவாக நம்ம ஆக்க வேண்டியது இல்லைன்னு நான் பார்க்குறேன். அவர் ஒரு எம்பி, அவ்வளோதான்.
இல்ல பெரிய அங்கீகாரமா பார்க்க முடியலன்றதுக்கு இல்ல நீங்க தான் இப்பதான் இப்பதான் சொன்னீங்க.
இல்லை பெரிய அங்கீகாரம் இந்திய நாடாளுமன்றத்தோட உறுப்பினர் இல்லை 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 இந்திய நாடாளுமன்ற உறுப்பினராக ஒருவர் போவது என்பது பெரிய அங்கீகாரம், அதை மறுக்காதீங்க. நீங்கள் வந்து அந்த சட்டங்களை இயற்றக்கூடிய அவையில் உறுப்பினராக இருப்பது என்பது மாபெரும் அங்கீகாரம்.
ம், ம்.
ஆனால் சமூகம் க கமலுக்கு கொடுத்த அங்கீகாரத்தை விட அது ஒன்றும் பெரிய அங்கீகாரம் கிடையாது, அதை நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
ஆனால் அதுவும் ஒரு அங்கீகாரம். அதில் இப்போ நீங்கள் விருதுகள் வாங்குறீங்க, விருதுகள் வாங்காதவங்கெல்லாம் ஒன்றும் க தரம் தாழ்ந்தவர்கள் கிடையாது. அதனால் ஒரு மாபெரும் கலைஞனுக்கு ஒரு எம்பி பதவி, அவருக்கு பத்மபூஷணம் பத்ம விபூஷணம் கொடுக்குறாங்க, பத்மஸ்ரீ கொடுக்குறாங்க, அது ஒரு பெரிய கௌரவம். அந்த மாதிரி வந்து எம்பி பதவி என்பது கமலுக்கு கிடைத்த கௌரவம், அப்படித்தான் நான் அதை பார்க்கிறேன். இந்திய சினிமாவுக்கு, தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த கௌரவம். இப்படி தான் நம்ம அதை பார்க்கணுமே தவிர அதை தாண்டி அன்னைக்கு டார்ச்சை தூக்கி போட்டு உடைச்சாரு அவர் வந்து ஆரியர் பார்ப்பனர் இப்படிலாம் சில அறிவுஜீவிகளை உட்காந்து நேற்று பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
அவர் திராவிடத்துக்காக என்ன பண்ணார்னு. திராவிடன்றதே ரொம்ப கெட்ட வார்த்தையாக மாறி போய் கிடக்குது இன்றைக்கி வந்து. அதனால் வந்து நீங்கள் வந்து இதை வந்து கமலோட நியமனத்தை வந்து நீங்கள் வந்து குறை சொல்வது என்பது என்னை பொறுத்தவரையில் அபத்தமானது. அதில் அவ்வளோ தூரம் பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது.
ம்.
அவருடைய பங்களிப்பை நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஐம்பத்தி மூன்று ஆண்டு கால திரைத்துறை வாழ்க்கையில் இந்திய சினிமாவுக்கு அவர் கொடுத்த பங்களிப்பு என்பது அசாத்தியமானது. அதை நீங்கள் பார்க்கணும். அவர் செஞ்ச கேரக்டர்ஸ்லாம் எனக்கு தெரிந்து யாருமே செஞ்சது கிடையாது. என்னை பொறுத்தவரையில் மாபெரும் கலைஞன்.
ம்.
அந்த கலைஞனுக்கு இந்த கௌரவம் என்பது அவருடைய மணிமகுடத்தில் மற்றும் ஒரு மற்றும் ஒரு கல், மற்றும் ஒரு வைரக்கல் என்று தான் நான் பார்க்கிறேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி. நன்றி.